அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாள்தோறும் பல்வேறு செய்திகளை பேசி வருகிறேன், நீங்களும் பார்த்து வருகிறீர்கள். இந்த செய்திகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குரு, ஒருவர் இறக்கும் போது அவர் உடலிலிருந்து வெளியே இருக்கின்ற ஆன்மா தன்னோடு எதையெல்லாம் எடுத்து போகிறது என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உயிர் போயிடுச்சுங்க, அதனால இறந்துட்டார், உயிர் வெளியேறி விட்டது என்ற வார்த்தை இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க. உயிர் போயிடுச்சு, எங்க போச்சு, எந்த இடத்துக்கு போச்சு, அதை கேட்டா தெரியாது. உயிர் போயிடுச்சுங்க சொல்றார்களா இல்லையா? அப்ப அந்த உயிர் எங்கே போகிறது? மேல் உலகம் நோக்கி செல்கிறது. அந்த உயிரை தான் நம்ம ஆன்மா, ஆத்மா, ஆவி, ஜீவன் என பல்வேறு பெயர்களை வைத்து அழைக்கிறோமே தவிர எல்லாம் ஒன்றுதான். உனக்குள் இருக்கின்ற ஆத்மா வெளியேறிவிட்டது, ஆன்மா வெளியேறிவிட்டது, உயிர் வெளியேறிவிட்டது, ஜீவன் வெளியேறிவிட்டது, அவ்வளவுதான். அப்படி மனிதர்கள் இறந்து போகும்போது அவர்கள் உடலில் இருந்து வெளியேறுகின்ற ஆத்மா தன்னோடு எதையெல்லாம் எடுத்து செல்கிறது என்றதுதான் கேள்வி. தன்னோடு மனதை எடுத்து செல்கிறது. இது பல பேருக்கு தெரியாது. ஏன் தெரியாது? அது தெரிந்து கொள்வதில் ஆர்வமோ அக்கறையோ வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஈடுபாடு இல்லாமல் வாழ்ந்து வருபவர்கள் தான். அட உயிர் தான் போச்சுங்க, அதோடு எதுவும் போல சொல்வார்கள்.
இது ஆன்மீக பற்றிய அறிவியல். இதை நாம் மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மனிதன் வாழும் காலத்தில் அவன் எதையெல்லாம் செய்கிறானோ, எதையெல்லாம் நினைக்கிறானோ, அவையெல்லாம் அவன் மனதிலே பதிவாகிறது. அவன் நல்லது செய்தாலும் பதிவாகுது, கெட்டது செய்தாலும் பதிவாகுது, இல்லையா? இந்த பதிவுகளுக்கு, வாசனைகளுக்கு, சமஸ்காரங்களுக்கு கர்மாக்கள் என்று பெயர். அந்த கர்மாக்களை தான் நம்ம என்ன சொல்றோம்? மனது. ஒட்டு மொத்தமாக இந்த பதிவாகி இருக்கிற அந்த பெட்டகத்திற்கு, பாக்ஸுக்கு மனம் என்று பெயர். இந்த மனம் அந்த ஆன்மாவோடவே மேல் நோக்கி செல்கிறது. மனத்தையும் உங்களால கண்ணால பார்க்க முடியாது, ஆன்மாவையும் உங்களால கண்ணால பார்க்க முடியாது. உணர்ந்தால் ஒழிய கண்ணால் பார்க்க முடியாது. அதை உணர முடியும், கண்ணால் பார்க்க முடியாது. அப்படி போகின்ற அந்த மனம்தான் அடுத்த நிலையினுடைய வாழ்க்கையை அவர்களுக்கு நிர்ணயிக்கிறது. இதுதான் அடுத்த பிறப்பு என்று சொல்கிறார்கள். நீ முற்பிறப்பில் செய்த பலனுடைய விளைவுதான் இந்த பிறப்பு. இந்த பிறப்பில் நீ செய்கின்ற பலனுடைய விளைவுதான் அடுத்த பிறப்பு. இது உண்மையா? இதெல்லாம் பொய்யாச்சே என்று குண்டி சட்டியில் குதிரை ஓட்டுகின்ற மனிதர்கள் பேசுவார்கள். அவங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி விலாவரியா புரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வமே இல்லாதவர்கள். ஒரு பதிமூணு வயது குழந்தை தான் முற்பிறப்பில் எங்கே வாழ்ந்தோம், எந்த ஊரில் வாழ்ந்தோம், எந்த தெருவில் வாழ்ந்தோம், யா நமக்கு தாய் தகப்பன் யார், சகோதர சகோதரிகள் யார், எத்தனை ஆண்டுகள் வரை நான் வாழ்ந்தேன் என்பதையெல்லாம் காந்தி வாழ்ந்த காலத்தில் அவரிடம் போய் அந்த குழந்தை கூறுகிறது. காந்தி என்ன செய்யறாருன்னா, இவ சொல்றதெல்லாம் உண்மையா என்று எனக்கு போய் தெரிந்து கொண்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றார்.
ஒரு குழுக்களாக அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போகிறார்கள். அவர் சொன்ன ஊருக்கு, அந்த வீதிக்கு, அந்த வீட்டிற்கு போய் பார்க்கும்போது அந்த பெண் சொன்ன எல்லா நிகழ்வுகளும் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை எடுத்து வந்து காந்தியிடம் கூறுகிறார்கள். இது இங்கு மட்டும் நடைபெற்ற நிகழ்வல்ல, உலகம் முழுவதும் இது போல நிகழ்வுகள் பல லட்சங்களுக்கு மேலாக நடந்திருக்கிறது. அது உண்மை கண்டறியும் என்று ஒரு குழு போய் பார்த்து அவை நூறு சதவிகிதம் உண்மை என்பதை பல புத்தகங்களாக, ஆராய்ச்சி கட்டுரைகளாக வெளிவந்திருக்கிறது. இப்போ போய் பார்த்தவன் பொய் சொல்லல, சொன்னவன் பொய் சொல்லல, இல்லையா? நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் இன்றைய அறிவியல் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, அதை விட இன்னொன்று என்னன்னா, எட்டு வயதில் ஞானம் வருகிறது. ஒரு துறையில், பல்வேறு துறையில் ஞானம் பெற்ற நிபுணர்களாக அந்த குழந்தைகள் மாறுகிறது. ஆச்சரியமா இருக்குது இல்லையா? எட்டு வயசுல பள்ளிக்கு போகின்ற பருவத்தில் இந்த குழந்தைகள் எப்படி இவ்வளவு அறிவு ஜீவிகளாக இருக்கிறார்கள்? ஆதிசங்கரர் சிறு வயதில் பல சுலோகங்களை எழுதி வைத்தார் என்று படிக்கிறோம். அது உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் இருக்கிறீங்க இல்லையா? எட்டு வயசுல போய் எப்படியா இதெல்லாம் எழுத முடியும் சொல்ற மடமக்குகளும் இருக்குது இல்லையா? நால்வரில் ஒருவர் சிறு வயதிலேயே மாபெரும் சாதனைகளை சாதித்தார் என்று சைவ கூறுகிறது இல்லையா? இதெல்லாம் உண்மை நிகழ்வுகள், பொய் அல்ல, கற்பனை அல்ல. இன்று வெளிநாட்டிலே ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் ஒன்பது வயதில் இருக்கின்ற ஒரு குழந்தை மாணவன் அந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறான். ஒன்பது வயசுல கல்லூரி பேராசிரியர்களுக்கு அவன் பாடம் எடுக்கிறான். இது இப்போது நடைபெற்று வருகின்ற உண்மை நிகழ்வு. எப்படி ஒன்பது வயசுல போய் அவன் படிச்சே இருக்க முடியாது, அவன் போய் ஃப்ளூயன்ட் இங்கிலீஷ்ல எல்லா நாலேஜையும் தெரிஞ்சு வச்சுக்கின்னு ஒரு அறுபது வயது முதிர்ச்சி பெற்ற மனிதர் போல அவன் பேசுகின்ற பேச்சு ஒரு பெரிய மிராக்கலாக இருக்கிறது இல்லையா? அப்ப இதை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது அவர்கள் முற்பிறப்பில் வாழ்ந்து அந்த ஞான நிலைக்கு வந்து இறந்த பிற்பாடு அந்த மனம் அப்படியே அடுத்த பிறப்புக்கு வரும்போது அதிலிருந்து அப்படியே அது கண்டினியூ ஆகுது. இதுதான் உண்மை.
பல நிகழ்வுகள் உலக அளவில் இருக்கின்றன. எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகள் சாதித்து வருவது, சாதித்து இருப்பது. இப்போ போன பிறவி இந்த பிறவி இருக்குது என்பதற்கு நூறு சதவிகிதம் உண்மைகள் இருக்குது இல்லையா? வேத காலத்திலிருந்து இருக்கிறது. முற்பிறப்பை பற்றி நம்முடைய சித்தர் பெருமக்கள் விலாவரியாக ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்து சென்றிருக்கிறார்கள். நாடி ஜோதிடம் என்று அதை போய் பார்த்து வருகின்ற மக்கள் வியந்து போகின்ற நிலையில் இருக்கிறார்கள் இல்லையா? அகத்தியர், காகசபுசுண்டர், இன்னும் எல்லா சித்தர்களும் எழுதி வைத்திருக்கிறார்கள். வெளிநாட்டவர் என்று அதை வந்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். இங்க இருக்கிறவன் அது தெரிஞ்சுக்கல இல்லையா? புத்தர் தான் வாழ்ந்த காலத்தில் உபதேசத்தில் தம்மபதத்தில் தன்னுடைய முற்பிறப்பினுடைய ஆறு ஏழு பிறப்புகளை தாய் தகப்பனோடு வாழ்ந்த இடத்தோடு குறிப்பிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு மனிதன் இறக்கும் போது அவன் தன்னுடைய மனதை எடுத்து போகிறான் என்பதற்கு இதை விட வேறு சாட்சிகள் தேவையே இல்லை. இப்போதும் அதை பற்றிய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சித்தர்கள் கூறியது, வேதகால ரிஷிகள் கூறியது, முனிவர்கள் கூறியது எல்லாம் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை இன்றைய மருத்துவ உலகம் நிரூபித்து வருகிறது. இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பழைய நூல்களை படிக்க வேண்டும். நாள்தோறும் கூகுள்ல வெளிவரக்கூடிய ஆராய்ச்சிகளை படிக்க வேண்டும். பல்வேறு புத்தகங்களை படிக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தகப்பனார் ஜீன், என்னுடைய பாட்டனார் ஜீன், அவருக்கு முன்னைய பாட்டனார் ஜீன் எல்லாம் நம் உடம்பில் இருக்கிறது என்று அறிவியல் கூறுகிறது அல்லவா மருத்துவம். அந்த ஜீனிலேயே சில குணநலன்களும் உண்டு என்பதை இப்போது கண்டுபிடித்து கூறுகிறார்கள். பாட்டன் சொத்து பேரனுக்குன்னு சொன்னது அவர் சம்பாதித்த சொத்துக்கள் அல்ல, அவருடைய குணநலன்கள் பேரனுக்கு வருகிறது. இப்போ இது எப்படி தொடர்கிறது? இதையெல்லாம் விலாவரியாக தெரிந்து கொள்வதுதான் அறிவாளி தவிர, சில ஜடங்கள், சில மூடர்கள் அவர்கள் இதை நம்பவில்லை என்றால் விட்டுட்டு போ, அதை வியாக்கணம் பண்ணாதே.
அப்போ இதெல்லாம் உண்மைகள். வேத காலம் முதல் கொண்டு அப்ப கூற வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதையில பகவான் ஒரு மனோ தத்துவ லெக்சரை தான் அங்கே தருகிறானே தவிர, மனதை பற்றி தருகிறானே தவிர, அது பியூர் ஆன்மீகம் அல்ல. மனோ தத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆன்மீகத்தில் எடுத்து வந்து புகுத்தி கூறியதாக தான் கூறப்படுகிறது. இன்று மனோ தத்துவ மருத்துவர்கள் உலகிலே அதை வைத்துத்தான் ஆராய்ச்சிகள் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறார்கள். அது ரிஷிகள் எழுதியது தானே. ஆக மனம் என்பது மனிதனுக்கு பல பிறவிகளாக மாறி மாறி வருகிறது. அப்போ அந்த மனிதன் இறக்கும் போது அவனோடு கூட எடுத்து செல்வது அவனுடைய மனம்தான். அந்த மனதை வைத்துதான் அவனுக்கு அடுத்த பிறப்பினுடைய நிலைகள் இருக்கிறது. அப்போ வாழும்போது ஒருவன் தன்னுடைய மனதை சரியான முறையில் நிர்வகித்து சரியான முறையில் கையாண்டு அந்த மனதை சரியாக அவன் புரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கை அடுத்த நிலைகளிலும் மிக உயர்ந்த நிலைக்கு போகும் என்பது மனோ தத்துவ ஆராய்ச்சிகள் கூறுகின்ற உண்மைகள். இதையெல்லாம் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில ஜடங்கள், சில அறிவெளிகள், சில முட்டாள்கள் இதையெல்லாம் கற்பனை பொய் என்று சொல்லிக்கொண்டு அவர்களையும் வளர்த்துக் கொள்ளாமல், வளர்த்துக் கொள்வதில் ஆர்வமும் காட்டாமல் மற்றவர்களை குழப்பிக் கொண்டிருப்பார்கள். துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னுவார்கள். அவர்களை விலகி உங்களை நீங்கள் உள்ளுக்குள் பார்த்து யார் ஒருவன் தன்னுக்குள் இருக்கின்ற ஆன்மாவை பற்றி ஆராய்ச்சி செய்து தெளிவாக தெள்ளம் தெளிவாக புரிந்து கொள்கிறானோ அவனே தான் உண்மையான ஆன்மீகவாதி என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவன் இறக்கும் போது ஆன்மாவும் வெளியேறுகிறது, மனமும் வெளியேறுகிறது. இந்த மனம் இருக்கின்ற வரை, இந்த பதிவுகள், கர்மாக்கள், சமஸ்காரங்கள், வாசனைகள் இருக்கின்ற வரை அவனுக்கு பல்வேறு பிறவிகள் தொடரும் என்பதும், மனமில்லாத போகின்ற ஒரு நிலை எப்போது அவன் மனிதன் அடைகிறானோ அப்போது ஆன்மா மோட்சம் அடைகிறது என்பதுதான் உண்மை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.